நிறுவன அரசியல் அல்லது ஆர்கனைசேஷனல் பாலிட்டிக்ஸ் தவிர்க்க முடியாத ஒன்று. அதுவும் வளர்ந்து வரும் நிறுவனங்களிலும் பன்னாட்டு நிறுவனங்களிலும் இவைகளை நீங்கள் தவிர்க்க முடியாது, தள்ளி வைக்க முடியாது, ஒத்தி போட முடியாது, இருந்தே தீரும். ஒருவரிடம் எல்லா திறமைகளும் இருந்து நிறுவனத்தில் எதையும் சாதிக்க முடியாது. இன்னொருவர் எந்த திறமையும் இல்லாமல் நிறுவனத்தில் தவிர்க்க முடியாத நபராகி விடுவார். எப்படி? இதில் வேடிக்கை என்னவென்றால், முதலாமவர் நிறுவன அரசியலில் ஞான சூனியம், ஒன்றும் தெரியாது. இரண்டாம் அவர் அதை தவிர வேறு ஒன்றையும் அறிய மாட்டார். ஆக வெற்றிக்கு அரசியல் தெரிந்தவர் தகுதி பெறுகிறார், அரசியல் தெரியாதவர் வேலை செய்கிறார். முன்னேற துடிப்பவர்கள் நிறுவன அரசியலிலிருந்து ஒதுங்கி இருக்க முடியவே முடியாது. ஏனென்றால் வைப்ரண்ட் ஆக்ஷன் நீட்ஸ் லாட். அந்த வைப்ரண்ட், அதாவது அவர்கள் துள்ளி குதிக்கும் வேளையில் அதற்கு வேறு நிறைய விஷயங்கள் தேவைப்படுகிறது. அவர்களால் அதை அடக்க முடியாது. அதனால் செய்தே ஆக வேண்டும். அரசியலை தவிர்க்க வேண்டும் என்றால் மனிதர்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நிறுவனத்தில் இருப்பது மனிதர்கள். அவர்களை தவிர்க்க வேண்டும் என்றால் முடியவே முடியாது. செக்கு மாடு போல செய்ததையே திரும்பச் செய்து கொண்டு பணி ஓய்வு பெறும் வரை இருப்பவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. குறுக்கே போக வேண்டும், அடுத்ததை செய்ய வேண்டும், பிடித்ததை கொடுக்க வேண்டும். இவைகளெல்லாம் இருந்தால்தான் அந்த இடத்தில் ஒரு ஆக்டிவிட்டி, உற்சாகம் இருக்கும். மேபி விரைந்த வேகம், உயர்ந்த பதவி, முக்கிய நபராக மற்றவர்கள் ஆதரவு இல்லாத காரணத்தினால் அரசியலில் இந்த நிலைப்பாடு ஏற்படுகிறது. அதாவது இந்த அரசியல் நிலைப்பாடு எப்படி வருகிறது என்றால் இதனால் தான். ஆனால் இந்த திறமையானவர்களும் மற்றவர்கள் ஆதரவை இழக்கிறார்கள். ஏனென்றால் மற்றவர்களின் ஆதரவு இல்லாத போது புத்திசாலிகளும் திறமையானவர்களும் அவற்றை இழந்து விடுகிறார்கள். அதுவும் ஒரு அரசியல். மற்றும் எண்ணங்களையும் திறமைகளையும் விரும்பத்தக்க வகையில் வெளிக்காட்டுவது ஆகும். என்னிடம் இது இருக்கிறது என்று நீங்கள் கடைபிடித்தால் தானே யாரேனும் கொள்ள முடியும். என்னிடம் என்ன இருக்கிறது என்பதை நான் சொல்லவே மாட்டேன், ஆனால் எனக்கு எல்லாம் வேண்டும் என்றால் கிடைக்குமா? எங்கே, எதை, எப்படி, யாரிடம் என்னவென்று சொல்வது என்பதில் திறமைசாலிகளாக இருப்பார்கள். வாயுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும். அரசியல் திறமை என்பது பார்த்து பழகி உணர்ந்து கற்றுக்கொள்வது ஆகும். முக்கியமான ஒரு அடிநாதம்.
பயிற்சி என்ற தற்காலிக மந்திரமே அரசியலில் வெற்றிக்கு வழிகாட்டுகிறது. சில நேரங்களில் வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைபவர்களை பதவியிலிருந்து மட்டும் வீழ்த்துவதில்லை, நிறுவனத்தை விட்டே தூக்கி விடுகிறார்கள். தேநீரை தேடிப் பருகுவதைத் தவிர வேறு எதுவுமே செய்யாதவர்கள் எப்படி வெற்றியையும் முக்கிய பதவிகளையும் கைப்பற்றுகிறார்கள்? முதலில் சொன்ன ஒரு உதாரணம் எப்படி செய்கிறார்கள்? நிறுவன அரசியல் நெறிமுறையற்ற தீய செயல்களின் சங்கமம் என்று கூற முடியாது. அதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதுவும் செய்தால்தான் எல்லாம் சரிபட பேலன்ஸ்ட். சரி, அதாவது இந்த மற்றவர்களின் கருத்தை தன்னோடு இணைத்து தம்மை மற்றவர்களோடு இணைத்துக் கொள்வது என்றால் மிகையல்ல. சில நேரங்களில் அவர்கள் பேசுவார்கள், இப்படி இருந்தால் அப்படி, அப்படி என்றால் இப்படி என்றெல்லாம் பேசி அதில் யாரேனும் ஆமாம் என்று சொன்னால் ஒன்றாகி விடுவோமா என்று ஒன்றாகி, இதுதான் நிறுவன அரசியலில் முதல் முதலில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். கீழ்கண்ட கேள்விகளுக்கு நீங்கள் ஆம் அல்ல அல்லது இல்லை என்ற பதிலை சொல்லுங்கள், நீங்களே எழுதி கொள்ளுங்கள். எண்ணங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறதா? ஆம், இல்லை போட்டுக்க. கடினமான சக பணியாளரை நேர்கொள்ள முடிகிறதா? அவர் வந்தாலும் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கார், ரைட், ஓகே. முக்கியமான பணி நியமனங்கள் கிடைக்கின்றனவா? எல்லாம் வந்ததுன்னா அவங்க யாராரோ கொடுக்குறாங்க, என்ன தெரியல, ஓகே. தனி சரியான முறையிலும் தனியான முறையிலும் வழிகாட்டிகளை ஏற்படுத்தி இருக்கிறேனா? எனக்கு யாராவது இருக்கிறார்களா அதை போல? இல்லை, ஆம், ஏதோ ஒன்று. சரி, ஆம், இல்லை அல்லது முடியாது என்ற பதிலை வசீகரமான முறையில் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சொல்லுகிறேனா? Saying no is an art. அதை சொல்லுகிறேனா சரியாக? சரி. என் போராட்டங்கள் புத்திசாலித்தனமாக தகுந்த உத்திகளோடு எதிர்கால முடிகிறதா? என் போராட்டங்களை எதிர்கொள்ள முடிகிறதா? இல்லை. ஆம். சரியான வட்டத்திற்குள் இருக்கிறேனா? நான் இருக்கும் இடம் சரியான இடம், அந்த பாயிண்ட்ஸ் யார் யாரிடம் எப்படி எப்படி நெருங்க வேண்டும், எப்படி எப்படி சரியாக இருக்கிறேனா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆம் என்ற பதில் இருந்தால் நீங்கள் நிறுவன அரசியலை விட்டு விலக முடியாது, அல்லது நிறுவன அரசியல் உங்களை விட்டு விலக முடியாது. சரி, இப்படி இருப்பதனால் நல்லதா கெட்டதா?
நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. ஏனென்றால் கணித கோட்பாடுகளின் வெளிப்பாடு, எண்ண அலைகளின் கரை தொடுதல் ஆகிய இவை அனைத்தும் உள்ளே ஏற்றிக்கொண்டு வருகிறது இந்த நிறுவன அரசியல். கால வெள்ளம் போல அரசியலும் அவசியம். ஆர்வமும் அந்த ஒரு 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 துடிப்பும், ஆர்வமும் துடிப்பும் சிலரிடம் அதிகமாக இருக்கும். அவர்களிடம் அரசியலும் அதிகமாக இருக்கும். அரசியலை விட்டு அவர்கள் அகல முடியாது, அரசியலும் அவர்களை விட்டு விடாது. சரி, உயரிய குறிக்கோள் உள்ளிருக்கும் சுழலில் சிக்கியே தீர்வார்கள். உயரிய குறிக்கோள் வைத்திரு, நான் அதாக வேண்டும், அப்படியாக வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிறுவன அரசியலில் இருந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருப்பதாக கூறுகிறார்கள். தன்னைத்தானே அறிந்தவர்களும் எட்டும் மட்டும் இலக்கை நிர்ணயித்தவர்கள் நிர்ணயிப்பவர்களும் அடுத்தவர்களுக்கு தன்னை பற்றிய உயரிய எண்ணம் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களுக்கும் நிறுவன அரசியல் தேவையே படாது. நிறுவன அரசியல் என்பது உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை தூண்டி அவர்களை உற்சாகமாக பணியாற்றி ஏதோ ஒன்றை பெறுவதற்காக தள்ளிவிடுகிறது. இது எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் என்னுடைய வேலையை செய்கிறேன் போதும் என்பவர்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த நிறுவன அரசியல் என்பது இந்த கடந்த இருபது ஆண்டுகளில் மிக மிக அதிக அளவில் பேசுபொருள், பயிற்சி பட்டறைகள் அண்ட் நிறைய ஆய்வுகள். நீங்கள் முடிந்தால் படித்து பாருங்கள், தொடர்ந்து செல்லுங்கள். நிறுவன அரசியல் தேவைப்பட்டால், இல்லையேல் நன்றி.